Three, two, one.
அனைவருக்கும் வணக்கம். September மாத குழுக்களுக்கு நமது Taj Real Estate லேண்ட் ப்ரொமோட்டர்ஸின் அனைத்து வாடிக்கையாளர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். தற்போது இரண்டாயிரம் ரூபாய் இஎம்ஐயில் இது இருபத்தி இரண்டாவது மாத குழுக்கள். தவணை செலுத்தியவர்களின் பெயர்கள் வாசிக்கப்படும். ராஜாத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஏழு, மேகலா தொள்ளாயிரத்தி எண்பது, யோகேஷ் நூத்தி நாலு, வெங்கடேசன் நூத்தி ஐந்து, ஹரிஷ் நூத்தி ஏழு, கெரோலின் நூத்தி எட்டு, ஃபரான் கான் நூத்தி பன்னெண்டு, பாலாஜி நூத்தி பதிமூணு, பாலாஜி நூத்தி பதினாலு, பாலாஜி நூத்தி பதினஞ்சு, விஜயலட்சுமி நூத்தி பதினாறு, இந்திராணி நூத்தி பதினேழு, ஃபரிதா நூத்தி இருபத்தி ரெண்டு, குமார் நூத்தி இருபத்தி மூணு, ராமலட்சுமி நூத்தி முப்பது, நவாப்ஜான் நூத்தி முப்பத்தி ஒன்னு, ஷேக் ஜபீர் நூத்தி நாற்பத்தி நாலு, மீனாட்சி நூத்தி நாற்பத்தி ஏழு, ஷானு நூத்தி நாற்பத்தி ஒன்பது, கிருத்விக் நூத்தி ஐம்பத்தி ரெண்டு, தஸ்லிம் பானு நூத்தி ஐம்பத்தி ஆறு, விக்டர் நூத்தி அறுபது, மேரி காந்தி நூத்தி அறுபத்தி ஒன்னு, மைக்கேல் நூத்தி அறுபத்தி ரெண்டு, பிலிப்ஸ் நூத்தி அறுபத்தி மூணு, கெவின் நூத்தி அறுபத்தி நாலு, தம்புரான் தோழன் நூத்தி அறுபத்தி ஐந்து, செல்வம் சிங் நூத்தி அறுபத்தி ஆறு, பாலாஜி நூத்தி எழுபத்தி ஒன்னு, பவித்ரா நூத்தி எழுபத்தி ரெண்டு, ரம்யா நூத்தி எழுபத்தி நாலு, ரஹீம் நூத்தி எழுபத்தி எட்டு, ஹசீனா நூத்தி எண்பது, சாஷினி நூத்தி எண்பத்தி ஒன்னு, மல்லிகா நூத்தி எண்பத்தி ரெண்டு, முனுசுவாமி நூத்தி எண்பத்தி மூணு, உமா மகேஸ்வரி நூத்தி எண்பத்தி நாலு, பிரகாஷ் ஸ்ரீ நூத்தி எண்பத்தி ஐந்து, பிரித்திக்ஷா ஸ்ரீ நூத்தி எண்பத்தி ஆறு, கிருஷ்ணராஜ் நூத்தி எண்பத்தி ஏழு, வனிதா நூத்தி எண்பத்தி ஒன்பது, மல்லிகா நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு, ரித்தேஷ் நூத்தி தொண்ணூத்தி மூணு, சரஸ்வதி நூத்தி தொண்ணூத்தி நாலு, மாலினி நூத்தி தொண்ணூத்தி ஐந்து, அருணகிரி நூத்தி தொண்ணூத்தி ஆறு, ரஃபீக் இருநூத்தி மூணு, நிர்மலா இருநூத்தி ஐந்து, பெனிட்டா ஜெபராணி இருநூத்தி ஆறு, முகமது ரஃபி இருநூத்தி ஏழு, ஆனந்த ஜோதி இருநூத்தி எட்டு, ஸ்ரீனிவாசன் இருநூத்தி பத்து.
ரேணுகா தேவி இருநூத்தி பதினொன்னு, ஜானகி இருநூத்தி பதினாலு, செல்வி இருநூத்தி பதினேழு, சாய் சரண் இருநூத்தி பதினெட்டு, புஷ்பா இருநூத்தி பத்தொன்பது, சுமதி இருநூத்தி இருபத்தி ரெண்டு, அனிதா அன்பு இருநூத்தி இருபத்தி ஐந்து, சங்கீதா இருநூத்தி இருபத்தி ஏழு, பத்மா இருநூத்தி இருபத்தி எட்டு, கலீல் பாஷா இருநூத்தி முப்பது, சரசு இருநூத்தி முப்பத்தி நாலு, செல்வி இருநூத்தி முப்பத்தி ஆறு, லில்லி ராணி இருநூத்தி முப்பத்தி ஏழு, டோரத்தி நியூட்டன் இருநூத்தி முப்பத்தி எட்டு, ஸ்ரீதர் இருநூத்தி நாற்பத்தி நாலு, முபீனா பேகம் இருநூத்தி நாற்பத்தி ஆறு, ஷர்ஃபுன் நிசா பேகம் இருநூத்தி நாற்பத்தி ஏழு, திவ்யா இருநூத்தி நாற்பத்தி எட்டு, தாமோதரன் இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது, செல்வி இருநூத்தி ஐம்பது, கோபிகா ஸ்ரீ இருநூத்தி ஐம்பத்தி ஒன்னு, யுவாஸ்ரீ இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு, பிரபாஸ்ரீ இருநூத்தி ஐம்பத்தி மூணு, அனிதா இருநூத்தி ஐம்பத்தி நாலு, வெங்கடேஷ் இருநூத்தி ஐம்பத்தி ஐந்து, லக்ஷ்மி இருநூத்தி ஐம்பத்தி ஆறு, அஞ்சலி இருநூத்தி ஐம்பத்தி ஏழு, உமேரா பானு இருநூத்தி ஐம்பத்தி எட்டு, சுரேஷ்குமார் இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பது, குரேன் ஃபாத்திமா இருநூத்தி அறுபது, ஹர்மைன் ஃபாத்திமா இருநூத்தி அறுபத்தி ஒன்னு, ஸ்ரீனிவாசன் நூத்தி அறுபத்தி ஏழு, அருண்குமார் நூத்தி அறுபத்தி எட்டு, பேட்ரிக் ஜோசப் இருநூத்தி இருபத்தி மூன்று, சாலமன் இருநூத்தி இருபத்தி நாலு, நளினி இருநூத்தி இருபத்தி ஒன்பது, ஜெயலட்சுமி இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு, பூபாலன் இருநூத்தி நாற்பத்தி மூன்று. அடுத்து ஜான்சன் நகர் மனை பிரிவில் தவணை செலுத்தியவர்களுக்கான பெயர்கள் வாசிக்கப்படும். இது எழுபத்தி ஏழாவது மாத குழுக்கள். பார்த்தசாரதி இருபத்தி ஐந்து, சத்யா இருபத்தி ஆறு, பாஸ்கர் இருபத்தி ஏழு, குமார் இருபத்தி ஒன்பது பி, இந்திரகுமார் முப்பத்தி மூன்று ஏ, கமலாபாய் முப்பத்தி மூன்று பி, சொக்கினா முப்பத்தி ஒன்பது பி, ஷாயிதா சாயிதா நாற்பது ஏ, தாட்சாயினி நாற்பத்தி ஆறு, மல்லிகா நாற்பத்தி ஏழு ஏ, அங்கம்மாள் நாற்பத்தி ஏழு பி, கலைவாணி நாற்பத்தி எட்டு பி, பாலுசாமி நாற்பத்தி ஒன்பது ஏ, சமீர் அகமது ஐம்பது ஏ, ஷோயப் அகமது ஐம்பது பி, நாகராஜ் ஐம்பத்தி எட்டு பி, நிஹா ஃபாத்திமா அறுபத்தி ஐந்து ஏ, நிஹா ஃபாத்திமா அறுபத்தி ஐந்து பி, சாயிதா சாலிஹா அறுபத்தி ஆறு ஏ, நிக்கத் சாயிபா அறுபத்தி ஆறு பி, கருணாகரன் தொண்ணூறு, ஷாஹிதா தொண்ணூத்தி ஒன்று ஏ, முகமது அஷ்ரப் அலி தொண்ணூத்தி ஒன்று பி, புஷ்பலதா தொண்ணூத்தி ரெண்டு பி, காயத்ரி தொண்ணூத்தி மூன்று பி, முருகவேல் தொண்ணூத்தி நாலு, ஆகாஷ் தொண்ணூத்தி ஏழு ஏ, ரமேஷ் நூத்தி ஒன்னு, தானேஷ்குமார் நூத்தி ரெண்டு, கோகுல்ராம் நூத்தி மூணு.
விஜயா நூத்தி நாலு, கல்பனா நூத்தி ஏழு ஏ, ஆபிதா நூத்தி ஏழு பி, நஸ்ரின் பானு நூத்தி பத்து, பிரியா நூத்தி பதினைந்து ஏ, லக்ஷ்மி நூத்தி பதினைந்து பி, செல்வ சுந்தரி நூத்தி பதினேழு, பாஞ்சாலி நூத்தி இருபத்தி ஏழு, சசி நூத்தி இருபத்தி எட்டு, ஹரிகிருஷ்ணா நூத்தி முப்பது, இனயத்துல்லா நூத்தி முப்பத்தி ஐந்து, ஷர்மிளா நூத்தி முப்பத்தி ஆறு, ஜெயாஸ்ரீ நூத்தி முப்பத்தி ஒன்பது, கற்பகவல்லி நூத்தி நாற்பது, பத்மாவதி நூத்தி நாற்பத்தி ஒன்னு, தேவராஜ் நூத்தி நாற்பத்தி ரெண்டு, ஷம்சுதீன் அல் தாமஸ் நூத்தி நாற்பத்தி மூன்று பி, மோனிஷ் நூத்தி நாற்பத்தி நான்கு பி, லக்ஷ்மி நூத்தி நாற்பத்தி எட்டு ஏ, லக்ஷ்மி நூத்தி நாற்பத்தி எட்டு பி, குமாரி நூத்தி நாற்பத்தி ஒன்பது ஏ, நாகேஷ் ராவ் நூத்தி ஐம்பத்தி மூன்று ஏ, நந்தகுமார் நூத்தி ஐம்பத்தி மூன்று பி, மோனிகா நூத்தி அறுபது ஏ, ஜெயபிரியா நூத்தி அறுபது பி, வீர சிவசங்கரி நூத்தி அறுபத்தி ஒன்று பி, பாலாஜி திவேஷ் நூத்தி அறுபத்தி ரெண்டு ஏ, தியாகராஜன் நூத்தி அறுபத்தி ரெண்டு பி, ஜெயக்குமார் நூத்தி அறுபத்தி மூன்று, ஆதிலக்ஷ்மி நூத்தி எழுபத்தி எட்டு, ஜெகதீஸ்வரி நூத்தி அறுபத்தி நாலு பி, சுரேஷ் நூத்தி அறுபத்தி ஏழு பி, அமிதுன்னிஷா நூத்தி எழுபத்தி ஒன்னு ஏ, வைஷாலி நூத்தி எழுபத்தி ஒன்று பி, அப்துல் அசீஸ் நூத்தி எழுபத்தி ரெண்டு ஏ, மணிகண்டன் நூத்தி எழுபத்தி ரெண்டு பி, ரிஸ்வான் கான் நூத்தி எழுபத்தி ஏழு ஏ, பவித்ரா நூத்தி எழுபத்தி ஏழு பி, அருண் நூத்தி எழுபத்தி எட்டு பி, திலகம் நூத்தி எழுபத்தி ஒன்பது, குமார் நூத்தி எண்பத்தி ஒன்று பி, வினோத் குமார் நூத்தி எண்பத்தி ஐந்து பி, இந்துமதி நூத்தி எண்பத்தி ஏழு பி, ஜெகதீஸ்வரி நூத்தி எண்பத்தி எட்டு ஏ, ஸ்வப்னாஸ்ரீ நூத்தி எண்பத்தி எட்டு பி, கல்யாணி நூத்தி தொண்ணூறு பி, சாந்தலட்சுமி நூத்தி தொண்ணூத்தி மூணு, எலிசபெத் பிளாசியா நூத்தி தொண்ணூத்தி நாலு பி, சாந்தி நூத்தி தொண்ணூத்தி ஐந்து பி, அஞ்சலாட்சி நூத்தி தொண்ணூத்தி ஆறு ஏ, கலை செல்வி நூத்தி தொண்ணூத்தி ஆறு பி, ஹிப்பானி நூத்தி தொண்ணூத்தி ஏழு, பாஞ்சாலி நூத்தி தொண்ணூத்தி ஏழு ஏ, ரிஸ்வானா பேகம் இருநூத்தி ஏழு பி, முபீனா அக்தர் இருநூத்தி எட்டு, உதயகுமார் இருநூத்தி எட்டு பி, நவீன்குமார் இருநூத்தி பதிமூன்று, பாலாஜி இருநூத்தி பதினாறு பி, சாரா ஸ்நேகலதா இருநூத்தி இருபத்தி ரெண்டு ஏ, ஏசுரத்னம் இருநூத்தி இருபத்தி ரெண்டு பி, மோகனசுந்தரி இருநூத்தி இருபத்தி ஐந்து ஏ, ஜெயசுதா இருநூத்தி முப்பத்தி ஐந்து பி, முகமது வசீம் இருநூத்தி முப்பத்தி ஏழு, ஆலியா சுல்தானா இருநூத்தி முப்பத்தி எட்டு, முகமது வசீம் இருநூத்தி முப்பத்தி எட்டு, மணி இருநூத்தி முப்பத்தி ஒன்பது, குரேஷா இருநூத்தி முப்பத்தி ஒன்பது, ரேஷ்மா பர்வீன் இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது, ரேஷ்மா பர்வீன் இருநூத்தி ஐம்பது, அசோக் இருநூத்தி நாற்பத்தி எட்டு.
அடுத்து கார்டன் மனை பிரிவில் தவணை செலுத்தியவர்களுக்கான பெயர்கள் வாசிக்கப்படும். இது எழுபத்தி மூன்றாவது மாத குலுக்கல். தாட்சாயினி பதிமூன்று, ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் பதினேழு பி, வசந்தா இருபது ஏ, வால்மூர்த்தி இருபத்தி மூன்று, செல்வநாதன் இருபத்தி ஏழு, சின்ன பொண்ணு முப்பது பி, எஸ்தர் நாற்பத்தி ஒன்னு ஏ, சம்ஷாத் பேகம் நாற்பத்தி ரெண்டு ஏ, ரீட்டா நாற்பத்தி ரெண்டு பி, தாரா நாற்பத்தி ரெண்டு பி, புனிதா நாற்பத்தி மூன்று ஏ, அன்பரசி நாற்பத்தி மூன்று பி, உமா நாற்பத்தி நாலு, ஷீபா நாற்பத்தி நாலு பி, ஹாஜிரா பேகம் நாற்பத்தி ஐந்து பி, லக்ஷ்மி நாற்பத்தி ஆறு ஏ, மோகனசுந்தரி ஐம்பது பி, சரண்யா ஐம்பத்தி ஒன்று ஏ, பார்வதி ஐம்பத்தி ஒன்று பி, சிவானி ஐம்பத்தி நாலு, விஜயா அறுபத்தி ஒன்று ஏ, ரேஷ்மா பாலசுப்ரமணியன் அறுபத்தி மூன்று ஏ, அஞ்சலி அறுபத்தி மூன்று பி, சுகுணா அறுபத்தி மூன்று பி, ரங்கநாதன் எழுபத்தி நாலு. அடுத்து டவுன் மனை பிரிவில் தவணை செலுத்தியவர்களுக்கான பெயர்கள். இது அறுபத்தி இரண்டாவது மாத குலுக்கல். சந்திரலேகா பதினெட்டு, சந்திரலேகா முப்பத்தி மூன்று, பரிமளா முப்பத்தி ஐந்து, யுவராஜ் முப்பத்தி ஆறு, பாபு முப்பத்தி ஒன்பது, தில்ஷாத் நாற்பத்தி நாலு, மொய்தீன் ஜலாலுதீன் நாற்பத்தி நாலு, பூரணி ஐம்பத்தி ஒன்னு, மணிகண்டன் ஐம்பத்தி ஆறு, ஹைருனிஷா ஐம்பத்தி ஏழு, ராஜேஷ்குமார் ஐம்பத்தி எட்டு, சுமன் ஜீவா அறுபது, சுரேஷ் பழனி அறுபத்தி ரெண்டு, விஜயகுமாரி அறுபத்தி ஏழு, கோமதி அறுபத்தி ஒன்பது, மங்கம்மாள் எழுபத்தி ஐந்து, மீனா எழுபத்தி ஏழு, அமிர்தா குமார் எண்பத்தி ஒன்னு, அமுதா சுரேஷ் நூத்தி பதினாலு, குப்பு நூத்தி பதினைந்து, கதிர்வேல் நூத்தி பத்தொன்பது, முத்துவேல் நூத்தி இருபது, ஆறுமுகம் நூத்தி இருபத்தி மூன்று, சண்முக சுந்தரம் நூத்தி இருபத்தி ஐந்து, ரோஜா நூத்தி முப்பத்தி ஒன்னு, நந்தினி நூத்தி முப்பத்தி நாலு. இன்னும் சற்று நேரத்தில் குலுக்கல் நடைபெறும். தற்போது குலுக்கல் ஆரம்பிக்க போகிறது. முதலில் இரண்டாயிரம் ரூபாய் இஎம்ஐக்கான குலுக்கல். முதல் வெற்றியாளர் பாஸ்புக் நம்பர் நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு மல்லிகா மேம், வாழ்த்துக்கள். இரண்டாவது பரிசு பாஸ்புக் நம்பர் இருநூத்தி பதினெட்டு சாய் சரண், வாழ்த்துக்கள். அடுத்து பாஸ்புக் நம்பர் இருநூத்தி பதினொன்று ரேணுகா தேவி மேம், வாழ்த்துக்கள்.
தற்போது ஜான்சன் நகர் மனை பிரிவில் தவணை செலுத்தியவர்களுக்கான குலுக்கல். ஜான்சன் நகர் மனைப்பிரிவில் முதல் வெற்றியாளர் மனையெண் நூத்தி நாற்பத்தி நாலு பி மோனேஷ், வாழ்த்துக்கள். அடுத்த பரிசு மனையெண் இருநூத்தி ஏழு பி ரிஸ்வானா பேகம் மேம், வாழ்த்துக்கள். அடுத்த பரிசு மனையெண் நூத்தி மூன்று கோகுல் ராம் சார், வாழ்த்துக்கள். அடுத்து கார்டன் மனை பிரிவில் தவணை செலுத்தியவர்களுக்கான குலுக்கல். முதல் பரிசு மனையெண் எழுபத்தி நாலு ரங்கநாதன் சார், வாழ்த்துக்கள். அடுத்த பரிசு மனையெண் முப்பது பி சின்ன பொண்ணு மேம், வாழ்த்துக்கள். அடுத்து டவுன் மனை பிரிவில் தவணை செலுத்தியவர்களுக்கான குலுக்கல். முதல் பரிசு மனையெண் அறுபத்தி ஒன்பது கோமதி சுகுமார் சார், வாழ்த்துக்கள். அடுத்த பரிசு மனையெண் நூத்தி முப்பத்தி ஒன்று ரோஜா மேம், வாழ்த்துக்கள். நமது Taj real estate land promoters நிர்வாகத்தின் சார்பாக நமது அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் அடுத்த மாத குலுக்கலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.